Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஏசாயா 60ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, இங்கே ஆயிரமும் அப்படின்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் எண்ணிக்கையில் பெரிய வளர்ச்சியை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வேத பகுதியை நாம் சற்றே ஆராய்ந்து பார்ப்போம் என்று சொன்னால், இந்த வார்த்தையை அநேகர் அநேக நேரங்களிலே சபைகளிலே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை நாம் கேட்டிருப்போம். 51ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனம் நீங்கள் வாசித்து பாருங்கள். 54ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். சின்னவன் ஆயிரமும் அப்படின்னு சொன்னா அது இன்னும் சொல்லணும்னு சொன்னா, சில செல்வந்தர்களுக்கு சில பெரியவர்களுக்கு ஒருவர் பெருகுகிற போது, ஆசீர்வாதமாய் இருக்கிற பொழுது சில நபர்களுக்கு அது இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அவருடைய நடக்கை நிமித்தம் தேவன் அவர்களை தமக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களை பன்மடங்கு அவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை தீர்க்க தரிசனங்களாக உரைக்கப்பட்ட வார்த்தைகளை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், நாம் ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் மற்றும் நாம் வேதாகமத்தை படிக்கிற பொழுது அந்த வசனங்கள் உணர்த்திய காரியங்கள் இவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை நினைத்து தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். நான் புழுதியில் இருந்தேன், கர்த்தர் என்னை ஸ்தோத்திரம் அவருடைய சமூகத்திற்கு நேராய் என்னை அவர் புதிய ஒரு பாத்திரமாய் வனைந்து அவருக்கு பிரயோஜனமானவைகளை நான் செய்யும்படிக்கு தேவன் தெரிந்து கொண்டார் என்பதற்கு நான் ஒரு அடையாளமாக விளங்குகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த நிலையில் இருந்து இப்பொழுது எந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் என்பதை நினைத்து பார்த்தாலே தேவன் எவ்வளவாய் நம்மை அவர் உயர்த்திருக்கிறார், மேன்மைப்படுத்திருக்கிறார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இங்கே இரண்டாம் பகுதியாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி தேவன் ஒரு முறை ஆரம்பித்த பிறகு இஸ்ரவேலை மறுசீரமைக்கும் செயலுக்கு அதிக காலம் ஆகாது. அப்படின்னா நம்மள தேவன் ஒரு காரியம் நமக்கு சொன்னார்னு சொன்னா அதை செய்து முடிக்கிறதுக்கு இன்னொரு காலம் ஆகாதான். அதை ஏற்ற காலத்திலே குறித்த நாட்களிலே உங்கள் வாழ்க்கையிலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அது குறித்த நாட்களிலே நிறைவேறியே தீரும். நிச்சயமாக அவருடைய வார்த்தையை நம்புங்கள். நீங்கள் எந்த நிலைமைகளில் இருந்தாலும் அதைத்தான் இந்த வார்த்தை எடுத்துரைக்கிறது. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் அப்படின்னு சொன்னா, மனுஷரால் எளிமையாக மனுஷரால் அற்பமாக எண்ணப்பட்ட நம்முடைய ஒரு சிறுமையை தேவன் பல மடங்கு அவர் பெருகச் செய்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, மனுஷருடைய பார்வையிலே எங்களுடைய செயல்பாடுகளும் எங்களுடைய தோற்றங்களும் கூட ஒருவேளை எங்களுடைய வாழ்விலே இயலாமை இல்லாமை இருக்கிறது நிமித்தம் எங்களை அற்பமாக எண்ணின கண்களுக்கு முன்பதாக நீர் ஒரு ஆச்சரியமான காரியங்களை எங்களுக்கு நீர் செய்து எங்களை நீர் 1000 மடங்கு ஆசீர்வதிக்க ஆண்டவரே சித்தமுள்ளவராய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். அதையும் நீர் தீவிரமாய் நடப்பிக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யும். இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் செழுமையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிறைத்து எங்களை நீர் வழி நடத்துவீராக. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும். இயற்கையின் சூழல் விசேஷமாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் காணப்படுகிற வெப்ப உஷ்ணங்கள் ஆண்டவரே எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் சபைகளுக்கும் சபையின் ஜனங்களுக்கும் தேசத்திற்கும் தேசத்தின் ஜனங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இராதபடிக்கு கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.